எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ராசிகளில் அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரமும் சக்தியும் பெற்றிருக்கும் ஒரு அருமையான ராசி தாங்க கடகம் ராசி. இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, இவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், இவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நீங்கள் எந்த துறையில் பிரவேசித்தாலும் அங்கே உங்களோட அதிகாரத்தையும் ஆளுமையும் நிறைவேற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட அன்பான பேச்சாலும் நிர்வாக திறனாலும் அனைவரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருக்கிறவங்களையும் வலுவிழக்க செஞ்சிருவீங்க. அவ்வளவு திறமை வாய்ந்தவங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் மனோகாரகர் ஆவார். ஒருவரோட மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கிறது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரப்படி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் வெகு விரைவில் மற்றவங்க மனதில் இடம் பிடித்துருவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் எடுத்த வேலையை முடிக்காமல் விடவே மாட்டீங்க. உங்களோட 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டடக்காரராக இருப்பதால் அதிநவீனமாக வீடு கட்ட விரும்புவீங்க. அதே மாதிரி ஆறாம் இட நோயானது கடன் எதிரி ஸ்தானத்துக்கு உரியவர் குரு அப்படிங்கிறதுனால பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவங்களுக்கும் உதவுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதுவே உங்களுக்கு பரிகாரமாக மாறும் யோகத்தையும் அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இனி கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேதுவானது அமைஞ்சிருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், அதே மாதிரி அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் குரு என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறது விரிவாக பார்க்கலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே அஷ்டமஸ்தானம் மிக பலமாக இருக்கிறதுனால எதுலேயுமே கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேணுங்க. அதே நேரத்தில் நம்ம ராசிக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இருக்கிறதுனால எந்த ஒரு வேலையை செஞ்சு முடிப்பதிலும் இருந்து வந்த தடை தாமதங்களானது நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவங்களுக்காக நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனையில் நீங்கள் தலையிடுவதும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த டைமில் வருமானத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மன திருப்தி உண்டாகக்கூடிய ஒரு காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்து வந்த தாமதமானது நீங்கும், சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக வரவு இருந்த போதிலும் கூட வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக இருப்பது இந்த டைமில் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மேலிடத்தோட கனிவை அனுசரிப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே அடுத்தவங்க பிரச்சனைகளை தீர்க்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வதை முக்கியமாக தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே பண வரத்து அதிகரிக்கும். ஆனால் கூட மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட உதவியோட பாடங்களை சந்தேகம் நீங்கி தெளிவாக படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களோட பகைகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குங்க. முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்திலுமே வேகம் பிடிக்கும். அதே மாதிரி நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சுக்கிரனோட சஞ்சாரத்தினால தரும் சிந்தனை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பண நெருக்கடியானது இந்த டைமில் உங்களுக்கு குறையுங்க. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சீராகவே நடக்கும். பழைய பாக்கிகளானது வசூல் இந்த டைமில் ஆகுங்க. செய்வதில் வேகம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் அனைத்துமே நீங்கி சிறப்பாக உங்களுக்கு இந்த டைமில் ஆர்டர்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவி உயர்வு ஆனது கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதே மாதிரி சக ஊழியர்களோட ஒத்துழைப்பால் பணிகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சு நல்ல பேரும் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது தீரக்கூடிய ஒரு யோகமான காலமாக அந்த ஆயில்யம் நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. குழந்தைங்க கல்வியில் அக்கறை காணக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு இந்த டைமில் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்குங்க. பண தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் கூட எதிர்பார்த்த உதவியானது கிடைப்பதில் தாமதம் ஏற்பட நிறைய பேர்த்துக்கு இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக திங்கட்கிழமையில் ஆதிபரா சக்தியை வழிபடுவது காரிய தடைகளை அனைத்துமே நீக்கும், மன அமைதியை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடகராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக காத்திருக்கு? 12ல் புதன் இருக்கிறாருங்க. கடகத்துக்கு 12க்குரிய புதனானது 12ல் இருப்பது நல்ல விஷயந்தான். மறைந்த புதனானது மறைமுக நன்மை செய்வாருங்க.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, தகவல் தொழில்நுட்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாகத்தான் உங்களுக்கு அமையுங்க. பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி எல்லாமே சிறப்பாகவே நடக்கும். குரு 12ல் இருந்தால் கூட அவரோட பார்வையானது சுகஸ்தானத்தில் விழுவுறதுனால மேல் படிப்பு, வீடு கட்டுதல் எல்லாமே நன்றாகவே இந்த டைமில் நடக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் மட்டுமே சிக்கல்கள் அனைத்துமே உங்களுக்கு குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். 2ஆம் இடத்துல செவ்வாய் கேது, பேச்சில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சகோதர உறவுகளை அனுசரித்து செல்வதும், 10ல் சுக்கிரன் இருக்கிறதுனால எதுலேயுமே அகலக்கால் வைக்க வேணாம். இந்த டைமில் வண்டி வாகனங்கள் செலவு வைக்குங்க. தேவையில்லாத விரைய செலவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அஷ்டமத்த சனி, ராகு, செவ்வாயோட பார்வை இவைகள் எல்லாமே சேர்ந்து எளிதாக முடிய வேண்டிய விஷயங்களையும் கூட சிக்கலாகி விட்டுவிடும். மிகுந்த பிரயாசைப்பட்டு தான் நீங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டியிருக்கும். அதே மாதிரி உடல்நிலையிலும் சற்று அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சந்திர மௌலீஸ்வரரை நீங்கள் வழிபடுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்துமே விலக்கி உங்களுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருவருமே அவங்க பிறக்கிற நேரத்தில் அன்றைய நாள், நேரம், அன்றைய தினத்தில் கிரகங்களோட நிலை எல்லாமே கொண்டு ஒரு மனிதனோட ராசியானது கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் 12 ராசிகளில் நான்காவதாக வரும் ராசி தான் கடகம் ராசி. அந்த கடக ராசிக்குரிய நவகிரக நாயகன் சந்திர பகவான். எனவே கடக ராசிக்காரர்கள் தங்களோட ராசிக்குரிய திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் கோவிலில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வருவதும் அவங்களோட கிரக தோஷங்கள், கர்ம தோஷங்கள் எல்லாமே நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினத்தில் முன்னிரவு நேரத்தில் வானில தோன்றும் பூரண சந்திரனோட தரிசனம் செஞ்சு வருவதும் உங்களோட மனதில் நேர்மறை சக்திகளை நிரம்ப செய்யும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் ஒரு மனிதனோட தாயாருக்கு காரகனாகிறாரு. எனவே கடக ராசியினர் தினந்தோறுமே தங்களோட தாயாரை நீங்கள் வணங்கி அவங்களோட ஆசிகளை பெற்று செல்வதும் உங்களுக்கு பல நன்மைகளை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாதம் ஒரு முறை கோவில்கள் அல்லது துறவிகள், ஏழைகள் ஆகியவங்களுக்கு நீங்கள் அரிசியை தானமாக அளிப்பதனாலும் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற எத்தகைய துர்தஷ்டிகளையுமே போக்கும் ஒரு சிறந்த பரிகாரமாக இது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கோடை காலங்களில் மக்களோட தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தலும், விலங்குகளோட தாகம் தீர்க்க தண்ணீர் தொட்டியும் அமைத்து தருவது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோவில்களில் இருக்கும், குளங்களில் இருக்கும் மீன்களுக்கு அவ்வப்போது நீங்கள் அரிசி பொரிய இரையாக அளித்து வருவதும் உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. All views, thank you.